Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு வண்டியில் பேசஞ்சராக ஒரு நபர் போயிட்டுருக்காரு. ஆப்போசிட்டில் வந்த வண்டி இவர் போயிட்டுருக்க அந்த வண்டி மேலே மோதுறாங்க. இதில் காயமடைகிறாங்க, நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க. இப்போ இந்த சம்பவத்துக்கு எந்த வண்டி ஓனர்கிட்ட இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி அவங்களுக்கான இழப்பீடு தொகையை வாங்குறது? ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஒரு வழக்கில் நடந்திருக்கு. அப்போ பிட்டிஷனர் தரப்பில் என்ன கொஷின்ஸ்லாம் வந்து முன்வைக்கிறாங்க, அந்த பிட்டிஷனில் கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆப்போசிட் பார்ட்டி அந்த வண்டியோட வாகன ஓனர்கள் அண்ட் then வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன மாதிரியான ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் அண்ட் then அவங்க என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்க, இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு என்ன மாதிரியான அவதானிப்புகள் அண்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி ஷார்ட்டாக பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் நீதியரசர் சந்தீப் மார்னே அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த வழக்கில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கொஞ்சம் நபர்கள் டிராக்டரில் பிரயாணம் செய்கிறாங்க பேசஞ்சராக. அதே மாதிரி ஆப்போசிட்டில் ஒரு கார் வருது. ரெண்டு வண்டியும் ஒரு இடத்துல வந்து மோதிக்குது. இதில் இந்த டிராக்டரில் வந்த நபர்கள் காயமடைகிறாங்க. இப்போ அவங்களுக்கான காம்பன்சேஷன் யார்கிட்ட கேட்கறது அப்படின்ற ஒரு கொஷின் வருது. அவங்க இந்த டிராக்டர் ஓட்டுன நபர் தவறுதலாக இந்த கார் மேலே மோதி இருக்காருன்னு நினச்சி இந்த டிராக்டர் ஓனர் மேலே வழக்கை பதிவு செய்கிறாங்க. அந்த டிராக்டர் ஓனரோட insurance company New India Assurance, so அவங்க அந்த பிட்டிஷனில் சேர்க்கப்படுறாங்க. இந்த பர்டிகுலர் பிட்டிஷனை விசாரிக்கும் பொழுது ஆப்போசிட் பார்ட்டியான அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த கார் ஓட்டி வந்த நபர் தான் தவறுதலாக ஓட்டி வந்து இந்த டிராக்டர் மேலே மோதி இருக்காரு, அதனால் அந்த கார் இன்சூரன்ஸ் கம்பெனியையும் இந்த வழக்கில் சேர்க்கணும், அந்த காரோட ஓனரையும் வந்து சேர்க்கணும்னு சொல்லி அவங்க வந்து மனுவை கொண்டு வராங்க. இப்போது இந்த சம்பவங்களை ஜட்ஜி வந்து விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் பொழுது டிராக்டர் இன்சூரன்ஸ் கம்பெனி கார் மேலே ப்ராப்ளம் சொல்கிறாங்க, கார் இன்சூரன்ஸ் கம்பெனி டிராக்டர் மேலே சொல்கிறாங்க.
இந்த வழக்கில் யார் வந்து பிட்டிஷன் வந்து காம்பன்சேஷன் வாங்கணும்னு நினைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிராக்டரில் பேசஞ்சராக வந்தவங்க அந்த டிராக்டர் தான் தவறு, அவங்க மேலே தான் தவறு இருக்குன்னு சொல்லி அவங்க கிட்ட வாங்குறதா தான் பிட்டிஷனே வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ நீதிமன்றத்தோட அப்சர்வேஷனுக்காக ரெண்டு இன்சூரன்ஸ் கம்பெனியும் வந்து வெயிட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து போதுமான ஆதாரம் கிடையாது. ஆனால் அந்த பேசஞ்சராக வந்த நேரில் பார்த்த நபர்கள் தான் இந்த வழக்குக்கான ஆதாரமே. அப்போது இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து தனக்கு இந்த டிராக்டரில் வந்தவருக்கும் ஆப்போசிட்டில் வந்த கார் ஓனருக்கும் அவர் மேலே இருந்த தவறால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லி இவங்க வாதாடுறாங்க. ஸோ இந்த நிலையில இந்த ஜட்ஜ்மெண்ட் நீதி அரசர் வந்து அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பேரும் மோதினது, ரெண்டு பேர்கிட்டையுமே தவறு இருக்கு, இது ஒரு காம்போசிட் அஃபென்ஸ். ஸோ இந்த காம்போசிட் நெக்லிஜென்சின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே நெக்லிஜென்ட்டாக வந்து மோதுறது. ஸோ அவரும் வந்து ரேஷ் டிரைவ் பண்ணியிருப்பாரு, இந்த கார் ஓனரும் ரேஷ் டிரைவ் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த சமயத்தில் ஒருத்தர் மேலே இன்னொருத்தர் பழி சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு பேர் மேலேயுமே குற்றம் இருக்குது. அப்போது இந்த இன்சூரன்ஸை வந்து யார் வந்து எடுத்துக்கொள்ளுவா? ஸோ இதுதான் வந்து கேள்வி. இப்போது நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்குது. So Kenyan versus New India Assurance Company லிமிடெட்ல உச்ச நீதிமன்றம் ஆல்ரெடி கூட்டு கவனக்குறைவால் ஏற்படும் போது ஒரு பர்டிகுலர் ஆக்சிடென்ட், அதில் பிரயாணம் செய்த நபர்கள் அவங்க ரெண்டு கார் இல்லை எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு இன்சூரன்ஸில் எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு காம்போசிட் நெக்லிஜென்சின்னு ஒரு வேர்டு குறிப்பிடும் போது இரண்டு நபருக்கும் சமமாக, அப்போ ரெண்டு பேர் மேலேயும் தவறு இருக்கிறதுனால ரெண்டு பேரில் எந்த கம்பெனியில் வேணாலும் அந்த இழப்பீடு தொகையை ஃபைல் பண்ணலாம். ஸோ கோர்ட் அப்சர்வேஷன் அதாவது ஃபைல் பண்ணக்கூடிய நபர் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றை மட்டும் சூஸ் பண்ணணும். ஏன்னா ரெண்டு இன்சூரன்ஸில் ஒரு நபர் வந்து பணம் வாங்க முடியாது. அதாவது இவர்கிட்ட ஒரு அமௌண்ட்டோ அவர்கிட்ட ஒரு அமௌண்ட்டோ இல்லை ரெண்டு பேர்கிட்டயுமே காம்பன்சேஷன் கேட்க முடியாது. ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு. எய்தர் ரெண்டு இன்சூரன்ஸில் ஒரு இன்சூரன்ஸை வந்து அவங்க சூஸ் பண்ணலாம். இப்போ சூஸ் பண்ணதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் போது வழக்கு விசாரணை நடக்கும். அந்த விசாரணை முடிவில் யார் மேலே தப்பு இருக்குது, யார் அமௌண்ட் தரணுன்றது அது நீதிமன்றத்தோட பார்வையில் வரக்கூடியது. அண்ட் then வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்காக வெயிட் பண்ண போகிறோம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்களோ என்ன காம்பன்சேஷனோ அது ஃபைனல். பட் நீங்கள் வழக்கு தொடரும் போது யார் மேலே வழக்கு தொடரணும் அப்படின்ற கேள்விக்கான ஆன்சர் ரெண்டு பேரில் யார் மேலே வேணாலும் தொடரலாம். ஏன்னா இது ஒரு காம்போசிட் நெக்லிஜென்சி. ஸோ ஒரு வழக்கை ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் போலீஸ் வந்து அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நீதிமன்றத்தில் கொண்டு வரும்போது அந்த வழக்கிலே காம்போசிட் நெக்லிஜென்சின்றது ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு சொன்னால் ஸ்டார்டிங்லேயே இவங்க யார் மேலே வேணாலும் வழக்கை வந்து தொடரலாம். ஒருவேளை விசாரணை நீதிமன்றம் ஒரு வழக்கை கொண்டு போய் அதில் வந்து இந்த மாதிரி நெக்லிஜென்சி இருக்குன்னு சொல்லி ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் இன்சூரன்ஸில் கம்பன்சேஷன் கேட்கும்போது அப்போது அந்த சமயத்தில் அந்த பாதிக்கப்பட்ட நபர் யார்கிட்ட வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உரிமையை சட்டமே வந்து ப்ரொவைட் பண்ணுறதுனால அந்த வழக்குக்கு இது பொருந்துமாயின் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் ரெண்டு வாகனத்தில் எந்த இன்சூரன்ஸ் வேணாலும் செலக்ட் பண்ணலாம். ஸோ அதுதான் இதற்கான தீர்ப்பு. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதெல்லாம் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.